Vetri Media நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ரொம்ப நாளாக வந்து Bigg Boss ரசிகர்கள் என்கிட்ட கேட்டுட்டு இருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ப்ரோ நம்ம VJ Archana பற்றி ஏதாச்சும் ஒரு அப்டேட் போடுங்க ப்ரோ, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த கேட்டுட்டு இருந்தீங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, டிமாண்டி காலனி 2ல வந்து ஆல்ரெடி Bigg Boss போகிறதுக்கு முன்னாடி நடிச்சிட்டாங்க. அந்த படம் வந்து இன்னும் கூடிய சீக்கிரத்தில் ரிலீஸ் ஆக போகுது. ட்ரெய்லர் எல்லாமே விட்டாங்க. இன்னும் நிறைய படங்களில் வந்து சைன் பண்ணியிருக்கிறதாகவும் அதுக்கான ப்ராசஸ் எல்லாமே போய்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இப்போ இந்த அப்டேட் எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அர்ச்சனா அவர்களுடைய ரிலேஷன்ஷிப் பற்றி நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. இவங்க இவரை லவ் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு சந்தேகம் பிக் பாஸுக்கு வர்றதுக்கு முன்னாடியில இருந்தே இருந்துச்சு. அந்த இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Arun Prasad. ஸோ இந்த அருண் பிரசாத் யாரு? பாரதி கண்ணம்மா சீரியலில் நடித்த ஹீரோ பாரதி அவர்கள் தான் அர்ச்சனா வந்து லவ் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொன்னாங்க. இது எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, that was a rumour, அது வந்து உண்மை கிடையாது அப்படின்னு இன்னொரு தரப்பால் சொல்லப்படுது. இந்த ரூமர் எப்பத்துலேருந்து ஸ்ப்ரெட் ஆகுது? அர்ச்சனா அவர்கள் பல சீரியலில் வந்து Vijay Tv யில் வந்து அப்பப்போ வந்துட்டு போனாலும் அவங்களுக்கு பேர் கொடுத்த ஒரு சீரியல்னா அது ராஜா ராணி 2 தான். அதில் சேம் அர்ச்சனா அப்படிங்கிற ஒரு கேரக்டர், அந்த கேரக்டரில் தான் அவங்க வந்து நடிக்கிறாங்க. அது ஒரு நெகட்டிவான ஒரு ரோல். ஆனால் அர்ச்சனாவுடைய ஆசை இந்த நெகட்டிவான ரோலில் நடிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ இப்படி வந்து இந்த ரோலை வந்து அவங்க பர்ஃபெக்டாக பண்ணதுனால இதுக்கப்புறமா வரக்கூடிய ப்ராஜெக்ட்லையும் இவங்களுக்கு நெகட்டிவ் ரோலே கொடுத்துருக்குறாங்க. அதனால இந்த ராஜா ராணி சீரியல் 2வை விட்டு வெளியில போயிட்டாங்க அர்ச்சனா. அதன் பின்னாடி தான் வந்து Bigg Boss சீசன் 7க்குள்ள வந்தாங்க. சீசன் 7ல் வந்து என்னெல்லாம் நடந்துச்சுன்றதை நம்ம பார்த்தோம். ஸோ அதில் அழகாக வந்து டைட்டிலை வின் பண்ணிட்டு போனாங்க. ஏகப்பட்ட புள்ளியை சந்திச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி VJ Archana பெற்ற அந்த வெற்றி தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி ரித்விகா சீசன் 2ல ஒரு ஃபீமேல் கண்டஸ்டன்ட் இந்த டைட்டிலை வின் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இப்போதான் இந்த சீசன் 7ல அர்ச்சனா அவர்கள் வைல்ட் கார்டு கண்டஸ்டண்டாக வந்து டிராஃபியை வின் பண்ணி ஒரு மிகப்பெரிய சாதனையை பண்ணியிருந்தாங்க. சரி, இப்போ என்ன சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அர்ச்சனா அவர்கள் வந்து இப்போ ரீசெண்டாக நிறைய ஃபோட்டோ ஷூட்ஸ் எல்லாமே பண்ணுறாங்க. நிறைய வந்து ஃபோட்டோஸ் எல்லாமே அவங்களோட Instagram பேஜில் ஷேர் பண்ணுறாங்க. ரொம்பவே சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாகவே வலம் வந்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி Arun Prasad, Bharathi Kannamma serial hero Bharathi அவர்களும் இப்போதைக்கு அவர் வந்து எந்த சீரியலும் பண்ணலை. ஆனால் அவர் வந்து படங்களில் நடிக்கிறதுக்கான ஒரு ப்ராசஸில் இறங்கி இருக்கிறதாக சொல்லப்படுது. அதுக்காக அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவரும் தொடர்ச்சியாக ஃபோட்டோ ஷூட் எல்லாமே வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்படி அவர் எடுத்த ஒரு ஃபோட்டோவை வந்து Instagram இல் வந்து அவர் வந்து போஸ்ட் பண்ண அந்த ஃபோட்டோ கீழே போயிட்டு நம்ம அர்ச்சனா வந்து ஒரு கமெண்ட்டை பண்ணியிருக்காங்க. அந்த கமெண்ட்டை பார்த்த பிறகு ரைட்ரா, இவங்க ரெண்டு பேருக்கும் நிச்சயமா உள்ள வந்து ரிலேஷன்ஷிப் இருக்கு, இவங்க வந்து இத்தனை நாளாக வந்து அதை மறைச்சிக்கிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு ஒரு மாதிரி இன்டைரக்டா சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பயங்கரமா அது வந்து வைரலா போய்கிட்டு இருக்கு. அப்படி என்ன அவங்க வந்து கமெண்ட் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் ஹீரோவை புகைப்படம் எடுத்ததற்கு நன்றி.
அப்படின்னு சொல்லி அந்த ஃபோட்டோ கீழே அர்ச்சனா அவர்கள் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கமெண்ட்டை பார்த்துட்டு தான் எல்லாருமே வந்து ரைட்டு, இவங்க ரெண்டு பேருமே ரிலேஷன்ஷிப்பில் தான் இருக்காங்க, தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க. So Bharathi Kannamma serial hero Bharathi அவர்கள், அதாவது அருண் பிரசாத் அவர்களும் VJ Archana அவர்களும் இத்தனை நாளாக வந்து இந்த சமூக ஊடகங்களுக்கு தெரியாமல் வச்சுக்கிட்டு இருந்த அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் மேட்ரு வந்து இப்போ வெளியில் வந்துருச்சு அப்படின்னு வந்து இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அர்ச்சனா வந்து Vijay Tv யில் Bigg Boss இல் நடிக்கும் போதே தான் ஒரு சிங்கிள் அப்படின்னு தான் வந்து சொல்லியிருந்தாங்க. எனக்கு லவ் மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லை, லவ் பண்ண விருப்பமும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் சம்திங் ஏதோ வந்து மறைக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயங்களை அவங்களுடைய ரசிகர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் வந்து இவங்க ரெண்டு பேருக்குமே ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படிங்கிறத டிசைட் பண்ணிட்டாங்க. அவங்களே டிசைட் பண்ணிட்டு அதை வந்து ஒரு நியூஸாக வந்து போட்டுக்கிட்டு இருக்கப்ப இன்னொரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, அப்படிலாம் கிடையாது, இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு ஆல்பம் சாங்ல நடிக்க போறாங்க. ஸோ அந்த ஆல்பம் சாங்கனுடைய ஹீரோ வந்து அருண் பிரசாத் தான், அதனால தான் என் ஹீரோவை புகைப்படம் எடுத்ததற்கு நன்றி, அந்த போட்டோ கூட வந்து அந்த ஆல்பம் சாங்குக்காக எடுக்கப்பட்ட போட்டோ தான் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ப்ரொமோஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணிலாம் நிறைய பேர் ப்ரொமோட் பண்ணுறது உண்டு. இப்போ அதில் நடிக்கக்கூடிய ஆர்டிஸ்டே வந்து அதை ப்ரொமோட் பண்ணுற மாதிரிலாம் மாறி போச்சு. ஸோ அதே மாதிரி இதை ப்ரொமோட் பண்ணுறதுக்காகத்தான், இதை வந்து ஒரு சென்சிபிளான ஒரு மேட்டராக மாற்றுறதுக்காகத்தான் அர்ச்சனா வந்து அந்த மாதிரி போஸ்ட் பண்ணாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் சொல்லப்படுது. எது எப்படியோ இது வந்து ப்ரொமோஷனுக்காக அர்ச்சனா வந்து சும்மான்னு சொன்னாங்களோ இல்லை இது உண்மையான மேட்ரோ, ஆனால் அருண் பிரசாத்துக்கும் அர்ச்சனாவுக்கும் நடுவில் ஒரு கெமிஸ்ட்ரி ஒன்று ஃப்ளோ ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறது மட்டும் நல்லாவே தெரியுது. ஏன்னா இவங்க ரெண்டு பேருடைய பெயர்கள் வந்து இப்போ மட்டும் அடிப்படையில், ஆரம்ப காலத்துல இருந்தே இந்த ராஜாராணி சீரியல் 2ல இருந்து அர்ச்சனா வெளியில வந்ததுல இருந்தே இவங்க ரெண்டு பேருடைய பெயர்கள் வந்து நிறைய இடங்களை வந்து அடிபட்டுக்கிட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் வந்து வெளியில போறாங்க, இவங்க மீட் பண்றாங்க, இவங்க பேசுறாங்க, இவங்க லவ் பண்றாங்க, இப்படி நிறைய கிசுகிசுகள் வந்துகிட்டு இருக்கு. எது எப்படி இருந்தாலும் வந்து ரொம்ப நாளைக்கு எதுவுமே மறைச்சு வைக்க முடியாது. என்னைக்கா இருந்தாலும் விஷயங்கள் வெளியில வரத்தான் போகுது. அது உண்மையா இருந்தாலும் சரி, இல்லை அது மாதிரி இல்லை பொய்யாக இருந்தாலும் சரி, என்னவா இருந்தாலும் நம்ம பார்ப்போம். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு கெமிஸ்ட்ரி இருக்கு, இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு காதல் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லை சும்மா அது ப்ரொமோஷனுக்காக தான் அவங்க பண்ணியிருப்பாங்க, அர்ச்சனாலாம் லவ் பண்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்றீங்களா? உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் அரவிந்தன்.